வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்தில் இந்திரன் பழிதீர்த்த படலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். இந்திரன் பழிதீர்த்த படலம். திருவிளையாடல் புராணம் நூலில் மதுரை காண்டத்தில் முதல் படலமாக அமைந்துள்ளது இந்த பகுதி. இறைவனான சிவபெருமான் இந்திரன் பெற்ற சாபத்தினை நீக்கியதும், இந்திரன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு இந்திர விமானம் அமைத்ததும் பற்றியது இந்த படலம். கல்வி கற்பிக்கும் ஆசிரியரின் முக்கியத்துவம் பற்றியும், மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்ரா பௌர்ணமி வழிபாட்டின் பலன்கள் பற்றியும் இந்த படலத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இனி கதையை பார்ப்போம். முன்னொரு சமயம் இந்திரன் தேவலோக பெண்களின் நடனத்தில் மோகித்து தன்னுடைய கடமையை செய்ய தவறியிருந்தான். அப்போது தேவேந்திரனை காண தேவகுருவான வியாழ பகவான் இந்திரனின் இருப்பிடத்துக்கு வந்தார். நல்லறிவினை போதிக்கும் ஆசிரியரின் வரவை கூட கவனிக்காமல் ஆட்டம் பாட்டத்தில் இந்திரனின் நாட்டம் இருந்தது. இந்திரனின் அலட்சியத்தால் வெறுப்புற்ற வியாழ பகவான் தேவலோகத்தை விட்டு வெளியேறினார். தேவகுருவின் வரவையும் இந்திரனின் அலட்சிய செயலையும் அவர் தேவலோகத்தை விட்டு நீங்கியதையும் தேவர்கள் மூலம் அறிந்த இந்திரன் தன் செயலுக்கு மிக வருந்தி தேவருடன் இணைந்து தேவகுருவை தேடினான். அவர்களால் தேவகுருவை காண இயலவில்லை. தனக்கு ஏற்பட்ட துன்பத்துக்கு பரிகாரம் தேடி அவன் தேவர்களோடு பிரம்மலோகத்துக்கு சென்றான். நான்முகனின் இருப்பிடத்தை அடைந்த தேவேந்திரன் நடந்தவைகளை எல்லாம் எடுத்து உரைத்து தேவர்களுக்கு தற்போது நல்வழிகாட்ட குரு இல்லாததையும் எடுத்து கூறி வருந்தினான். அப்போது நான்முகன், நீங்கள் வியாழ பகவானை கண்டுபிடிக்கும் வரையில் அறிவாலும் தொழிலாலும் சிறந்த ஒருவரை உங்களின் தற்கால குருவாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்றார். துவட்டா என்பவனின் மகனும் மூன்று தலைகளை உடையவனுமான அசுரகுலத்தில் உதித்தவனுமாகிய விஸ்வரூபன் என்பவனை உங்களின் தற்காலிக குருவாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அசுரகுலத்தில் உதித்தவனை குருவாக்கிக் கொள்வதா என்று முதலில் யோசித்த தேவேந்திரன் இறுதியில் நான்முகனின் வழிகாட்டுதலுக்கு உட்பட்டான். வியாழ பகவானை அலட்சியப்படுத்தியதற்காக வருத்தம் கொண்டு அதற்கு பரிகாரம் செய்ய தேவேந்திரன் எண்ணினான். புதிய குருவான விஸ்வரூபனிடம் தேவர்கள் நன்கு வாழ யாகம் செய்ய வேண்டும் என்று கூறினான். அதற்கு சம்மதித்த விஸ்வரூபனும் வாயினால் தேவர்களின் நலத்துக்காகவும் மனதினால் அசுரர்களின் நலனுக்காகவும் யாகத்தினை நடத்தினான். இதனை அறிந்த தேவேந்திரன் விஸ்வரூபனின் மூன்று தலைகளையும் கொய்தான். அவனின் மூன்று தலைகளும் காடை, ஊர்க்குருவி, கிச்சிலி பறவைகளாக மாறியது.
ஆசிரியரை கொன்ற பாவத்தினால் இந்திரனை பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. இந்திரனின் பிரம்மகத்தி தோஷத்தினை தேவர்கள் மரங்களிடத்தில் பிசினாகவும், மகளிரிடத்தில் பூப்பாகவும், நீரின் இடத்தில் நுரையாகவும், மண்ணின் இடத்தில் உபராகவும் பிரித்து அளித்தனர். இதனால் இந்திரனை பற்றிய பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்று பொலிவுடன் விளங்கினான். தன் மகன் விஸ்வரூபனின் முடிவினை அறிந்த துவட்டா இந்திரனை அழிக்கும் பொருட்டு வேள்வி ஒன்றினை தொடங்கினான். அவ்வேள்வியிலிருந்து பயங்கரமான உருவத்துடன் அசுரன் ஒருவன் தோன்றினான். அவ்வசுரனுக்கு விருத்தாசுரன் என பெயரிட்டு துவட்டா விருத்தாசுரனுக்கு இந்திரனை அழிக்க ஆணையிட்டான். தேவேந்திரனுக்கும் விருத்தாசுரனுக்கும் பயங்கர போர் ஏற்பட்டது. இறுதியில் தேவேந்திரன் விருத்தாசுரனின் மீது வஜ்ரப்படையை ஏவினான். விருத்தாசுரன் வஜ்ராயுதத்தை வீழ்த்திவிட்டு தன்னிடமிருந்த இரும்பு உலக்கையால் இந்திரனை அடித்து அவனை மூர்ச்சையடையச் செய்தான். மூர்ச்சை தெளிந்த இந்திரன் இவ்வசுரனுக்கு நேருக்கு நேர் போர் புரிய என்னிடம் வலிமை இல்லை எனக் கருதி மீண்டும் நான்முகனை சரணடைந்தான். நான்முகனை சரணடைந்த இந்திரன் இப்பிரச்சனையிலிருந்து தப்பிக்க திருமால் ஒருவரே உனக்கு வழிகாட்டுவார், ஆகையால் அவரை சரணடைந்து விருத்தாசுரனை அழிக்க உபாயம் கேள் என்று கூறினார். வைகுந்தம் அடைந்த இந்திராதி தேவர்கள் தங்கள் பிரச்சனையை வைகுந்த வாசனிடம் சொல்லி அதற்கு தீர்வினை தருமாறு வேண்டினார். அவரிடம் இரக்கம் கொண்ட திருமால், தேவர்களே, பாற்கடலை கடைந்தபோது தங்களின் ஆயுதங்களை பாதுகாப்பாக வைக்க ததிஷி முனிவரிடம் தந்தீர்கள். அவரும் அவ்வாயுதங்களை திரவமாக்கி குடித்து முதுகுத்தண்டில் சேகரித்து வைத்துள்ளார். அவரிடம் சென்று அவரின் முதுகெலும்பை பெற்று புதிய வலிமை மிக்க வஜ்ராயுதத்தை உருவாக்கி அதனைக் கொண்டு அசுரனை வெல்லலாம் என்று கூறினார். திருமாலின் கூற்றினை ஏற்றுக்கொண்ட தேவர்கள் ததிசி என்ற முனிவரை சந்தித்து நடந்தவற்றையெல்லாம் கூறினர். கருணையுள்ளம் கொண்ட ததிசி முனிவரும், இறைவனான சிவபெருமானின் விருப்பப்படியே நான் என்னுடைய முதுகெலும்பினை தருகிறேன், தாங்கள் அதனை கொண்டு அந்த அசுரனை வென்று விடுங்கள் என்றார். பின் ததிசி முனிவரும் யோகத்தில் அமர்ந்து உடலை விட்டு நீங்கினார். பின் ததிசி முனிவரின் முதுகெலும்பை பெற்ற இந்திரன் புதிய வலிமை மிக்க வஜ்ராயுதத்தை தோற்றுவித்தான். புதிய வஜ்ராயுதத்தை பெற்ற இந்திரன் மீண்டும் விருத்தாசுரனுடன் போரிட்டான். வலிமை பெற்று திரும்பி வந்த இந்திரனைக் கண்டு விருத்தாசுரன் கடலுக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டான். அசுரனை காணாது திகைத்த இந்திரன் நான்முகனிடம் சென்று நடந்ததை கூறி அசுரனை கண்டறிய வழிகேட்டான். நான்முகனும் அகத்தியரின் உதவியுடன் கடலினை வற்றச் செய்து அசுரனை அழித்து விடலாம் என்று கூறினார். இந்திரனும் அகத்தியரை சென்றடைந்து நடந்தவைகளெல்லாம் கூறி உதவி செய்யுமாறு கேட்டார். அகத்தியரும் கடலினை உளுந்தளவாக்கி குடித்து விட்டார். கடலில் வற்றியதால் வெளியேறிய விருத்தாசுரனை இந்திரன் தன்னுடைய புதிய வஜ்ராயப்படையை கொண்டு அழித்தான். இதனால் இந்திரனை மீண்டும் பிரம்மகத்தி தோஷம் பிடித்து கொண்டது. பிரம்மகத்தியால் மனம் பேதலித்த இந்திரன் குளத்தில் மலர்ந்திருந்த தாமரை தண்டினுள் போய் ஒளிந்து கொண்டான்.
தேவேந்திரனை காணாது தேவர்கள் பூலோகத்தில் அஸ்வமேத யாகம் செய்து சிறப்புற்றிருந்த நகுஷன் என்பவனை தேவேந்திரனாக தேர்வு செய்து இந்திர பதவியை அளித்தனர். இந்திர பதவி தந்த மமதையால் நகுஷன் இந்திராணியான சசிதேவியை சொந்தமாக்க விரும்பினான். நகுஷன் தன் விருப்பத்தை தேவர்களிடம் தெரிவித்து இந்திராணியை அழைத்து வரும்படி சொன்னான். இதனை அறிந்த இந்திராணி தங்களது குருவான வியாழ பகவானை மனதில் நினைத்து தன் துயர் போக்கும்படி வேண்டினாள். வியாழ பகவானும் நகுஷனை நேரடியாக வெல்ல முடியாது, அதனால் சப்த ரிஷிகள் எழுவர் சுமந்து வரும் பல்லக்கில் வந்தால் நகுஷனை ஏற்றுக்கொள்வேன் என்று வேண்டுகோள் விடு என்று கூறினார். சசிதேவியும் வியாழ பகவான் சொல்லியவாறே சொல்லி அனுப்பினாள். நகுஷனும் இந்திராணியை அடையும் மோகத்தினால் சப்தரிஷிகளின் பெருமை அறியாது அவர்கள் தன்னை சுமந்து செல்ல பணித்தான். அவ்வாறு சப்தரிஷிகள் சுமந்து செல்லும் போது அவர்களை விரைந்து இந்திராணியிடம் அழைத்துச் செல்ல தகாத வார்த்தைகளால் நகுஷன் ஆணையிட்டான். நகுஷனின் பேச்சால் கோபமடைந்த அகத்தியர் அவனை பாம்பாக மாறும்படி சாபமிட்டார். நச்சுப்பாம்பாக மாறிய நகுஷன் அங்கிருந்த அனைவரையும் கடிக்க முற்பட்டான். அவர்கள் அனைவரும் அந்த நகுஷனை அடித்து அழித்தனர். இவ்வாறு இந்திராணிக்கு ஏற்பட்ட துயரம் நீங்கியது. இந்திரனின் சாபம் நீங்க வியாழ பகவான் வழிகாட்டல் தேவேந்திரனை தங்களுக்கு மீட்டுத் தரும்படி வியாழ பகவானிடம் இந்திராணியும் தேவர்களும் வேண்டுகோள் விடுத்தனர். வியாழ பகவானும் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு தாமரை தண்டினுள் ஒளிந்திருந்த தேவேந்திரனை அழைத்தார். குருவின் குரல் கேட்டு தேவேந்திரன் சித்தம் தெளிந்து தாமரை தண்டிலிருந்து வெளிப்பட்டான். ஆனாலும் அவனை பிடித்திருந்த பிரம்மகத்தி நீங்கவில்லை. வியாழ பகவானும் பூலோகத்தில் இருக்கும் சிவாலயங்கள் சென்று வழிபட்டால் இந்திரனின் பிரம்மகத்தி நீங்கும் என்று வழிகூறினார். வியாழ பகவானுடன் பூலோகத்தை அடைந்த இந்திரன் ஒவ்வொரு சிவாலயமாகச் சென்று வழிபாடு நடத்தினான். அவ்வாறு சிவாலய தரிசனம் செய்யும் போது கடம்பவனத்தை கடக்க முற்பட்டான். அப்போது அவனை பிடித்திருந்த பிரம்மகத்தி நீங்கி புதுப்பொலிவு பெற்றான். கடம்பவனத்தில் இருக்கும் இறைவன் கருணையால் தான் இந்திரனுக்கு பிரம்மகத்தி நீங்கி இருக்க வேண்டும். அதனால் இறைவனை கண்டறியுங்கள் என்று வியாழ பகவான் இந்திரனிடம் கூறினார். இந்திரனும் படை வீரர்களும் இணைந்து தேடி இறுதியில் கடம்பவனத்தில் லிங்க திரும்பி தேவேந்திரனே, உன்னுடைய பிரம்மகத்தி முற்றிலும் நீங்கிவிட்டது, நீ வேண்டுவது யாது என்று வினவினார். இறைவனே, நான் என்றைக்கும் இங்கிருந்து தங்களை வழிபடும் பாக்கியத்தை அருள வேண்டும் என்றான். அதற்கு இறைவனார், ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியில் இங்கு வந்து வழிபடு. அன்று இவ்வாலய வழிபாடு உனக்கு ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலனை உனக்கு தரும். இவ்வாலயத்தில் சொக்கநாதர், சோமசுந்தரர் என்ற திருநாமங்களைக் கொண்டு எம்மை வழிபடுவோர் உன்னைப் போலவே தங்களின் துன்பங்கள் நீங்க பெறுவர். நீ பல்லாண்டு இந்திர பதவியை வகித்து இறுதியில் எம் திருவடிசியர் என்று அருளினார். இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோவிலில் மூலவருக்கு இந்திரன் அமைத்த விமானம் இந்திர விமானம் என்றும், கடம்பவன தீர்த்தம் பொற்றாமரை குளம் என்றும், இறைவனார் சொக்கநாதர் சோமசுந்தரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த கதை சொல்லும் கருத்து என்ன என்றால், சுகபோகங்களில் மூழ்கி கடமையை மறந்தால் அதிகம் துன்பப்பட நேரிடும். சுகபோகங்களில் மூழ்கி கடமையை மறந்தால் துன்பம் அதிகம் உண்டு. எந்த சூழ்நிலையிலும் நம் வாழ்வுக்கு வழிகாட்டிய குருவை உதாசீனப்படுத்தக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நம் வாழ்வுக்கு வழிகாட்டிய குருவை உதாசீனப்படுத்தக்கூடாது. உயர்ந்த நிலை அடைந்தாலும் பெண்களை இழிவுபடுத்தினால் அழிவு உறுதி. எவ்வளவு உயர்ந்த நிலை அடைந்தாலும் பெண்களை இழிவுபடுத்தினால் அழிவு உறுதி. திக்கற்ற நிலையில் தெய்வமே துணையாகும். திக்கற்ற நிலையில் தெய்வமே துணையாகும். திருவிளையாடல் புராணத்தில் அடுத்த ஒரு கதையை அடுத்த எபிசோடில் நாம் சிந்திக்க எடுத்துக்கொள்ளலாம். அன்பு நேயர்களே, இது ஜா Channel G. நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழுங்கள், கருத்து சொல்லுங்கள்.